விரட்டி பூடிக்கையில என்னதான் சொல்லுதான் இந்த ஊரு கோழி, எம்மன் பட்டி கோழி. ஆமா, கறி சமைக்க மருமகனுக்கு கறி சமைக்க. ஆஹா, விரட்டி பூடிக்கையில என்னதான் சொல்லுமா வீட்டு கோழி.
நான் ஊர்வலம் போறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
விரட்டி பூடிக்கையில என்னதான் சொல்லுதா வீட்டு கோழி.
நான் ஊர்வலம் போறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ரெக்கைய போடுங்கையில என்னதான் சொல்லுமா வீட்டு கோழி. ரெக்கைய போடுங்கையில என்னதான் சொல்லுமா நாட்டு கோழி.
நான் ஷேவிங் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ரெக்கைய போடுங்கையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி.
நான் ஷேவிங் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
சரியான கோழி. வெந்நீரில் அமுக்கையில் என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி. வெந்நீரில் அமுக்கையில் என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி. தலைவர் வீட்டு கோழி.
நான் சூடு தண்ணி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
வெந்நீரில் அமுக்கையில் என்னதான் சொல்லுதா வீட்டு கோழி.
நான் சூடு தண்ணி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏன் மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி. மஞ்ச மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி.
நான் மஞ்ச தேய்ச்சி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏன் மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழியா.
நான் மஞ்ச தேய்ச்சி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ கத்தியாளர் கையில என்னதான் சொல்லுதான் வீட்டு கோழி. தலைவர் வீட்டு கோழி. கத்தியாளர் கையில என்னதான் சொல்லுதான் வீட்டு கோழி. எம்மன் பட்டி கோழி. என்ன சொல்லுவோம் இப்ப நீங்க தான் சொல்லணும். ஏன்னா உங்க ஊர் கோழியில இவ்வளவு பதில் சொல்லுதுல. கத்தியாளர் கையில என்னதான் சொல்லுதான் அண்ணன் தெரியும். ஏன்னா ஏற்கனவே கேட்டிருப்பாரு.
அவங்க சொல்லுவாங்க.
சொல்லிட்டாங்களா?
இல்ல சொல்லு.
கத்தியாளர் கையில என்னதான் சொல்லுதான் எம்மன் பட்டி கோழி.
ஒருத்தருக்கு தெரியலையே.
இல்ல தெரியும் தெரியும், தெரியாம இருப்பாங்க. நீங்க சொல்லி அதே தான் கரெக்டா அடிச்சிட்டாங்கல்ல, பின்ன என்னய்யா நீ? கத்தியால இருக்கையில என்னதான் சொல்லுதான் வீட்டு கோழி?
நான் அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ கத்தியால இருக்கையில என்னதான் சொல்லுதான் வீட்டு கோழி?
நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ எண்ணெயில் பொறிக்கையில என்னதான் சொல்லுமா நாட்டு கோழி? சிக்கன் 65 எண்ணெயில பொரியுது. எல்லாரும் சிக்கன் 65 தின்னு இருப்பீங்க, திங்காத மக்களே இல்லை. அதுக்கு ஏன் 65 பேர் வச்சான்? யாரா யோசிச்சலாம்? சாப்பிட்றதோட சரி நம்ம வேலை, அதை பத்தி யார் யோசிக்கிறா? ஆனா அது பேர் வச்சவன் தமிழன் தான் தெரியுமா? சிக்கன் 65 பேர் வச்சது தமிழன் தான், வேற அதுக்கு முன்னாடி கிடையாது. வேற ஒரு பேர் இருக்கு வெளிநாட்டுல எல்லாம். சிக்கன் 65 நம்ம நாட்டில் தான் ஃபேமஸாக, தமிழ்நாட்டில். யாரு தமிழன் தான் பேர் வச்சான். ஏன் 65ன்னு வச்சான்? மீதம் 35 எங்க? 6 இங்க இருக்கு, மீதம் எங்க? கதையா இருக்கு. ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா? ரொம்ப நாளா என் மண்டை போட்டு குறைச்சி கிடக்கு. அல்ல இல்ல நீ சொல்றேன் கேளுங்க. ஆஹா, உங்களுக்கே தெரியும். நான் என்ன பண்ணேன், கடைக்கு போனேன், கோழி கடைக்கே போனேன். ஏயா 65 பேர் வச்சா அவருக்கும் தெரியல. சரி, 1 கிலோ கரெக்டாக 1 கிலோ வர்ற மாதிரி ஒரு கோழியை எடுங்கன்னு எடுத்தார். அது அப்படியே 65 சிக்கன் 65க்கு தகுந்த மாதிரி அதை பாகு பண்ணி கொடுங்க, பக்குவம் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்படி மிஷினில் போட்டார், தோலை உரிச்சாரு, எல்லாத்தையும் பண்ணாரு, தலையை வெட்டினார், வாழை வெட்டினாரு, காலை வெட்டினாரு, எல்லாத்தையும் வெட்டி குடலெல்லாம் பிடுங்கினாரு. ஆனால் இந்தாங்க, முதல்ல அது வெயிட் போடுங்க. அந்த 65 தகுந்தது வெயிட் போடுங்கன்னா கரெக்டாக 650 கிராம் இருந்தது. 1000 கிராமுக்கு 650 கிராம் எவ்வளவு தெரியுமா? 65%, 65%, 65%. அப்போ ஒரு கிலோவுக்கு 65% தான் தேர்றதுனால அதுக்கு பேர் சிக்கன் 65. நம்மளால எவ்வளவு புத்திசாலி இல்லை, எவ்வளவு புத்திசாலி. சும்மா சொல்லக்கூடாது. உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி, உலகின் முதல் கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரம், உலகமே சொல்லுது. இப்போ அகழாராய்ச்சி பண்ணாங்க இல்லையா, அதுல இரும்பை கண்டுபிடிச்சவன் தமிழன் தான். முதல்ல அவன் தான் கண்டுபிடிச்சிருக்கான். ஆனா நம்ம பக்கத்துல இருக்க ஊரே கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கும். அப்படியே குறுகி போயிடுச்சு நமக்குள்ள மனசு, அப்படி குறுகி போச்சு. இப்படி வாழ்ந்த ஒரு தமிழ் சமூகம் இப்படி வந்திருக்கு. என்ன காரணம்னா நமக்குள்ள ஒற்றுமை இல்லை. அதான் ஒற்றுமை. இந்த ஒற்றுமை எடுத்து கூறுற ஊரு தான். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த ஒற்றுமைக்கு உதாரணமான ஊரு இந்த எம்மன்பட்டி தான். இந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் சொன்னார், எங்க ஊர்ல எல்லாம் ஒரே குடும்பங்க. ஒரு குடும்பமா? எங்க ஒரு ஊர்ல ஒரு குடும்பம் தானா? அட அப்படி இப்படி இருக்குங்க, ஆனா எல்லாம் ஒரு குடும்பம். யாரே வைத்தியலிங்க சார், வைத்தியநாதன் அப்படிதான் சொன்னார். ஆகவே பார்த்துங்க நீங்க எப்படின்னு. இப்ப நம்ம கேள்விக்கு போவோமா? என்ன கேள்வியில விட்டேன்? எண்ணெயில் பொறிக்கையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி?
அதான் அடிச்சாங்கல்ல.
நான் என்ன தேய்ச்சி குளிக்கிறேன் என்று
என் பாவையா அதே சொல்லியா இங்கிலீஷ் சொன்னா தமிழ்.
உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி.
ரைட்.
நான் என்ன தேய்ச்சி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ எண்ணெயில் பொறிக்கையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழியா?
நான் அயல் பத்தெடுக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ வயிற்றுக்குள்ள போவையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி? மென்னு அதின்னு வயிற்றுக்குள்ள போவையில என்னதான் சொல்லுதான் நாட்டுக்கோழி? வயிற்றுக்குள்ள போகுது, அப்ப என்ன சொல்லு? சொல்லிடுங்க, சொல்லுங்க. அடுத்தது கேட்போம், லாஸ்ட்ல கேட்போம்.
இந்த உலகத்தை பார்க்க போறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ வயிற்றுக்குள்ள போவையில என்னதான் சொல்லுதான் நாட்டுக்கோழி?
இந்த உலகத்தை பார்க்க போறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ வயிற்றுக்குள்ள போன பின்ன என்னதான் சொல்லுவான் வீட்டு கோழி? மென்னு தின்னு வயிற்றுக்குள்ள போன பின்னே என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி? இப்ப இதுக்கு ஒரு பதில் வச்சிருக்க முடியாது. இது இவ்வளவு விவரமா பதில் சொன்னது, வயிற்றுக்குள்ள போய் அறப்படுது, அப்பயும் ஒரு பதில் வந்து வச்சிருக்கு. என்ன பதில் இப்ப பாருங்க.
இந்த உலகம் ரொம்ப பெருசுன்னு சொல்லுதான் நாட்டுக்கோழி.
ஏ வயிற்றுக்குள்ள போன பின்ன என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழியா?
இந்த உலகம் ரொம்ப பெருசுன்னு சொல்லுதான் நாட்டுக்கோழி.
ஆமாய்யா, அதை தின்னு எங்களை தின்னு தின்னு விட்டு உங்க தொப்பையை பெருக்க வச்சுக்கிட்டு நீங்க வளர்க்குற கோழிக்கு தொப்பை கோழின்னு பேர் வைக்கிறீங்க. ஆனா தொப்பை உங்களுக்கு, எங்களுக்கு தொப்பை இருக்கா? கிடையவே கிடையாது. எந்த பறவைக்காக தொப்பை இருக்கா? இல்லை. எந்த விலங்குக்காக தொப்பை இருக்கா? இல்லை. நமக்கு மட்டும் தின்னு தின்னுட்டு தொப்பையெல்லாம் வளர்க்குறோம் நம்ம. ரைட், இப்போ நம்ம அடுத்த பாட்டுக்கு போவோம். அடுத்த
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.